எழுதுனது நாதமுனி எழுதுனா.
நாதமுனி எழுதினார். பாத்தீங்களா?
ஆமா
நான் ஒண்ணு கேட்டோம்னா அவரு நீங்க பட்டைக்கு பெருமை சேர்த்தவங்க பேரை கேட்டோம்னா அதை பெருமை சேர்த்தவங்க. அது மாதிரி ராமனுக்கு பெருமை சேர்த்தவங்க யாரு?
ஆமா ஆமா ஆமா
புத்தகத்துக்கு பேர் என்ன? புத்தகத்தை எழுதினவர் யாரு?
ஆமா.
சந்தோஷமா போதுமா? என்னுடைய வாதிகள்
இருங்க இருங்க இருங்க, அதுக்குள்ளே போதுமா? நீங்க பயப்படாதீங்க சாமி, உங்ககிட்ட ஒண்ணும் கேட்க மாட்டேன்.
என்னைய பயப்படாம சொல்ற நீ போட்டுனா ஆளை பாரு, பயப்படாம கேட்கிற நீ.
ஏன் சாமி? ஆமா, அப்புறம் நீங்க ஏன் நீங்க ஏன் நான் அவசரப்பட்டு அவசரப்பட்டு உள்ள உள்ள போட அழைக்கிறீங்க நீங்க?
நான் பயந்து நிக்கிறேன். நான் உள்ள நான் எங்க உள்ள வரேன்?
ஆமா
நீ எல்லாம் பார்த்தா உள்ள இருந்தே வெளியில வந்திருக்க.
ஆமா,
நான் உள்ள இருந்து வந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
பனிரெண்டு ஆழ்வார்கள் சொன்னீங்களே, பனிரெண்டு ஆழ்வார்கள் யார் யார்?
ம் யாரா இப்ப நீ தேவையில்லாம பேசுறியா?
ஆமா, எது
என்னை மட்டும் தேவையில்லாம பேசுறேன்னு சொல்ற, நீ எதுக்கு தேவையில்லாம பேசுற நீ?
எது தேவையில்லாது?
இது அப்புறம் இது இல்லையா?
நான் பேசுறது தேவையில்லாததா?
இல்லையா? இல்ல,
ஏன் சாமி நீங்க தான் சாமி தேவையில்லாம பேசுறீங்க. ஏன் உங்களுக்கு இடையே நான் கேட்க தப்பு இல்லையா?
நான் வந்து பன்னிரெண்டு ஆழ்வார்கள் சொல்லிட்டேன், புத்தகம் சொல்லிட்டேன், எழுதுனவரு சொல்லிட்டேன்.
ஆமா ஆமா சொல்லிட்டீங்க. நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் நாலாயிரம் சொல்லிட்டீங்க.
அப்புறம் விட வேண்டியானே?
அப்ப நீங்க மட்டும் கேட்டீங்க அறுபத்தி மூன்று பேர்ல யாரான்னு அதோட விட வேண்டியதுதானே? அது யாரு எங்க எங்க அதெல்லாம் எதுக்கு கேட்டீங்க நீங்க? நீங்க மட்டும் கேட்டா நியாயம், நான் கேட்டா அநியாயமா? அது யாரான்னு சொல்லுங்க.
இல்ல நான் கேட்டேன், நீ சின்ன பிள்ளை தெரிஞ்சு வச்சிருப்ப அப்படிங்கிறக்காக.
ஏன் சாமி பனிரெண்டு ஆழ்வார்கள் யாருக்கு உகந்தவங்க?
ஒருவேளை தெரியாத கேள்வி என்கிட்ட கேட்டீங்கன்னா நான் தெரிஞ்சு வச்சிருப்பேன். அது வந்து மகாவிஷ்ணு பாட்ட மகாவிஷ்ணுக்கு.
அது உங்களுக்கு பார்த்தா தானே.
ஆமா,
அப்படி இருக்கும்போது உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவங்க தானே கேட்கிறேன் நானு. நான் வேற யாராவது கேட்டா நீங்க தெரியலன்னு சொன்னா பரவாயில்ல.
தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசை.
ஆமா
நான் கேட்டேங்கிறக்க நீ சொல்றீங்க, அதனால எனக்கு அம்மா எனக்கு தெரியாது உண்மையாவே அப்படின்னு நான் சொல்லி ஓ வாங்காத வாதியா இருக்கிற. இங்க பாருங்க, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் நீங்க தெரிஞ்சிருக்க போ, பன்னிரெண்டு ஆழ்வார்கள் நான் தெரிஞ்சிருக்க மாட்டேனே.
ஆமா, தெரிஞ்சு வச்சிருக்கணும்ல.
நீ இப்பதாம வந்திருக்க, நான் எப்பவே வந்துட்டேன்.
எங்க
அப்ப
உங்களுக்கு முன்னாடியே நான் வந்துட்டேன்.
நீங்க நீங்க பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், புரியுதா இல்லையா?
புரியுது சாமி, மூணு சொல்லியிருக்கீங்க.
பொய்யாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார், தொண்டரடி பொடி ஆழ்வார், பெரியாழ்வார், ஸ்ரீ ஆண்டார், குலசேகர குலசேகர ஆழ்வார், மதுரகவி ஆழ்வார், திருப்பாண ஆழ்வார். மொத்தம் எத்தனை பேரு?
பன்னெண்டு
அப்ப அறுபத்தி மூணு பேரை நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. பன்னெண்டு பேரை கூட நான் தெரியலன்னா நான் ஏன் கட்ட முடிக்கணும்?
அதானே.
ஏமா நீ எவ்வளவு ஆஹ் எனக்கு தெரியாதோன்னு நீங்க நினைச்சு என்ன சோதனை பண்ணி அந்த
ஒருவேளை உங்களுக்கு தெரியாம நின்று நின்றுருந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருக்கும்ல.
என்னை அசிங்கப்படுத்தல நீ மட்டும் இல்ல, நிறைய பொம்பளை பிள்ளை யோசனை வந்துச்சு, முயற்சி வந்துச்சு. ஆனா சொன்னவளெல்லாம் இன்னைக்கு ஆளு அடையாளம் தெரியாமலாம் போயிடுச்சு.
என்னைய பார்த்தா எல்லாத்துக்கும் என்ன
நீ இப்பத்தே வந்திருக்க, நீ ஒரு வேளை தெரியாம இருந்துச்சுன்னா எனக்கு சந்தோஷமா இருக்கும்ல.
ஆமா.
அதை நான் சொல்லிட்டு திருப்பி கேட்டேன்னா எனக்கு சந்தோஷமா இருக்கும்ல. அப்படி சொல்லு. இப்ப நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ஏன் சாமி இருங்க, என்ன நீங்க என்ன எட்ட கேள்வி கேட்கறது? உங்களுடைய கதாபாத்திரம் முடிஞ்சிருச்சு, நீங்க கேட்கறது அப்படி ஒண்ணும் அவசியம் இல்லை.
நீ கேட்ட கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டேன்.
அப்ப நான் கேட்கிறேன், பத்துக்கலாம் பதில் சொல்லுங்க.
நான் கேட்ட நீ பதில் சொன்ன, திருப்பி நீ கேட்ட நான் பதில் சொல்லிட்டேன்.
ஆமா, திரும்ப நான் நான் கேட்க போறேன்.
திருப்பி நான் ஒட்ட கேட்க போறேன்.
அடுத்து திரும்ப பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் கேளுங்க. உங்களை கேட்க வேணாம்னு சொல்லியே.
என்ன கேள்வியா? கேளுமா.
பன்னிரெண்டு ஆழ்வார்கள் சொன்னீங்களே, அதுல முதல்ல மூத்த ஆழ்வார்கள் யாராரு?
ஆமா, நான் உன்னை கேட்டேனா?
ஐயா, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள முதல்ல மூத்த யாருன்னு கேட்டனா? கேட்கல.
ஆமா.
நான் கேட்கல, கேட்டல, கேட்கல இல்ல.
இல்ல கேட்கல கேட்கல. ஆமா.
அப்புறம் நீ என்ன கேக்குற?
ஏன் நீங்க கேட்டுக்க வேண்டியதானே? நான் கேட்க வேண்டாம்னு சொல்லலைல.
இப்ப அது முடிஞ்சிருச்சா? அது முடிஞ்ச உடனே நீங்க என்ன கேட்க வேண்டியானே, ஏன் கேட்கல? இப்ப நீ சொல்லலாமா? நான் பாவம் அதோட விட்டுட்டு போலாம்னு நினைச்சேன்.
ஏன் சாமி நீங்க எனக்கு பாவம் பார்க்காதீங்க.
ஓ, முதல் மூன்று மூன்று ஆழ்வார்கள் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார்.
ஆமா சாமி.
அவர்தான் முதல் மூத்த மூன்று ஆழ்வார்கள். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார்.
ஓஹோ, பேயா
ஆமா, போதுமா? இதுக்கு மேல வர போதுமா? வேணுமா?
இருங்க சாமி, ஏன் அதுக்குள்ளேயே பறந்து நீங்க பயப்படாம நின்னுங்க, உங்களை ஒண்ணும் செய்ய மாட்டேன் நான், சரியா?
மைக்க புடிச்சு மண்டே உடைச்சு விடுவேன். பயப்படாம ஒண்ணும் செய்ய மாட்டேன். சரியா? அப்பா சரியாவா?
ஏ
முதல் மூத்த மூன்று ஆழ்வார்கள் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார்.
ஆ அப்ப நீங்க சொல்லிட்டீங்கல்ல, முதல் மூத்த ஆழ்வார்கள் இருக்காங்கல்ல, இவங்க மூணு பேரும் எங்கெங்க பிறந்தாங்க?
ஆமா. எங்கெங்க பிறந்தாங்க, எந்த இடத்துல படுத்தாங்க, எந்த இடத்துல தூங்கி எந்திரிச்சாங்க? கேள்வியாமா? ஒவ்வொருத்தரும் மூன்று ஆழ்வார்களும் ஒவ்வொரு இடத்துல பிறந்திருக்காங்க, ஒவ்வொரு ஊர்ல பிறந்திருக்காங்க. பொய்கை ஆழ்வார் காஞ்சி என்று சொல்லக்கூடிய கட்சி என்று சொல்லக்கூடிய காஞ்சியிலே பிறந்தார்.
சரிங்க சுவாமி.
பூதத்தாழ்வார் திருக்கட மணலை என்று சொல்லக்கூடிய மாமல்லபுரத்திலே பிறந்தார்.
சரி. சரிங்க சுவாமி.
பேயாழ்வார் திருமயிலை என்று சொல்லக்கூடிய மயிலாப்பூரிலே பிறந்தார். பொய்யாழ்வார் காஞ்சியிலே, பூதத்தாழ்வார் திருக்கடமலை என்று சொல்லக்கூடிய மாமல்லபுரத்திலே, பேயாழ்வார் காஞ்சி என்று சொல்லக்கூடிய காஞ்சியிலே வந்தார். திருமயிலை சொல்ல மயிலாப்பூரிலே வந்தார். அப்ப மூணு பேரும் மூணு இடத்துல வந்தாங்க. போதுமா?
என்ன அதுக்குள்ளேயும் போதுமானா? உங்களுக்கு உள்ள போறதுக்கு ஆசையா இருக்கா? அதுக்குள்ளேயும் போதுமா போதுமானா நான் கேட்க வேண்டியது இருக்குல்ல.
போதுமான்னு சொன்னா புடிச்சிட்டு போனதா அர்த்தம் இல்லம்மா.
அப்புறம் வேற என்ன சுவாமி?
இதுல போதுமா இன்னும் வேணுமா?
இன்னும் இருக்கு, இன்னும் எனக்கு சந்தேகங்கள் இருக்கு.
உன் வயசுக்கு சந்தேகமே வரக்கூடாது.
ஏன்
சந்தேகப்படலாம், ஆனா வயசுக்கு தகுந்த மாதிரி சந்தேகப்படு. சரி, இன்னும் என்ன வேணும்?
என் சந்தேகம்லாம் அதிகபூர்வமா?
திருப்பிக்கிட்டு நான் வைக்கிற ஆப்புல மாவளை நீங்க இருந்து போய் எங்க இங்க இருந்து பூணு ஊத்திவிட்டா அம்மையா வரதே விடுவே.
ஆஹா.
இங்க கேட்கிறேன் நீ கேளு, எந்தெந்த ஊரு?
ஏன் சாமி நீங்க மூணு பேரும் எங்கெங்க பிறந்தாங்கன்னு சொன்னீங்கல்ல, இவங்க மூணு பேரும் எந்தெந்த மலர்ல பிறந்தாங்க?
ஆமா,
இவங்க மூணு பேரும் எந்தெந்த மலர்ல பிறந்தாங்க?
ஓ, இவரெல்லாம் எந்த மலரிலே பிறந்தார்கள்?
ஆ
பொய்கையாழ்வார் என்று சொல்லக்கூடிய பொய்கையாழ்வார் தாமரை மலரிலே பிறந்தார். பூதத்தாழ்வார் குறுக்கத்தி மலரிலே பிறந்தார். பேயாழ்வார் செவ்வரளி மலரிலே பிறந்தார். போதுமா? பொய்கையாழ்வார் தாமரை மலரிலே, பூதத்தாழ்வார் குறுக்கத்தி மலரிலே, பேயாழ்வார் செவ்வரளி மலரிலே. இன்னும் வேணுமா? இது இன்னும் அடையாளம் வேணுமா? இன்னும் அடையாளம் சொல்லவா? தனித்தனியா பிரிச்சு அழகா புரியுற மாதிரி சொல்லிட்டேன். போதுமா?
ஏன் சார்
ஆனால் அதுவும் இன்னொரு விஷயம் இருக்கு.
என்ன?
நீங்க கேள்வி கேட்டா நான் நிறைய கேட்டுட்டே போலாம்.
ஆமா ஆமா ஆமா.
எந்த ஊர்ல பிறந்தாரு, எந்த மலர்ல பிறந்தாரு, எந்த நட்சத்திரத்துல வந்தாரு?
என்கிட்ட கேக்குறீங்களா?
அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. அப்படின்னு நான் கேட்டேன்னா அப்புறம் நீ நிக்க வேண்டியதுதான். திருவோணம் அவிட்டம் சதயம் என்று சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரத்திலே திருவோணம் நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரம் யாருடைய யாருக்கு வந்தன? மகாவிஷ்ணுக்கு வந்தது. அதனாலதான் இவர் மூவருமே திரும்ப அதாவது மகாவிஷ்ணு அம்சமாக தோற்றுவிக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிறது. இவ்வாறு ஆழ்வார்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேர் என்னென்ன வேலை இருக்கு, எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிற போது எனக்கு கணக்கு தெரியும். அதுதான் விஷயம். காரணம் என்ன தெரியுமா? இங்க பாருங்க, ஒரு கை தட்டினா ஓசை வருமா?
எப்படி வரும்? பலகை தேர்ந்தாதானே கோசம் வரும்.
பல கை வந்தா தான் ஓசை வரும். நீங்க கேட்டுக்கிட்டே போறதுக்கு முதல்ல இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிக்கிட்டே வந்திருப்பேன்.
ஆமா
நீ தனித்தனியா கேட்ட, நான் ஒன்னா சொல்லாம தனித்தனியா பிரிச்சு சொல்லியிருக்கேன். அம்மா இங்க பாருங்க, ஒரு மரம் தோப்பாகுமா?
ஆமா,
பல மரம் சேர்ந்தாதான்.
பல மரம் சேர்ந்தாதான் தோப்பாகும்.
ஒருத்த போய் தேர் இழுத்தா தேர் போகுமா?
பல பேர் சேர்ந்து இழுத்தாதான் அந்த தேர் வரும்.
அதுக்காகத்தான் முதல் தேர் திருவா மண்டை.
திருவாரூர் தேர்னு சொல்லி வச்சாங்க.
நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ பேச.
யார் மண்டை?
நான் உன்னை பேசிக்கிட்டு இருக்கேன்னா கேள்வி கேட்டதுக்கப்புறம் பதில் சொல்லு. முதல் தேர் திருவாசல் என்று சொன்னார்கள். இரண்டாம் தேர்
ஸ்ரீவில்லிபுத்தூர் தேர்னு சொல்லியிருக்காங்க.
நீ வாய வச்சு ஸ்ரீவில்லிபுத்தூர் தேர் சொல்லக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர் தேர்.
ஆமா சாமி,
அம்மா வள்ளிநாயகம், ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு இன்னொரு ஒரு அருமையான ஒரு பெருமை இருக்கிறது.
இருக்கே.
என்ன பெருமை அப்படின்னா
அத நான் சொல்றேன், இருங்க. நீங்க ஏன் முந்திட்டு போறீங்க? எல்லா கோபுரத்திற்குமே இல்லாத ஒரு தனிப்பெரும் சிறப்பு ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்துக்கு இருக்கு.
என்ன அம்சம் அதற்கு? என்ன ஒரு சிறப்பு?
அது அரசாங்க முத்திரையிலே பதிக்கப்பட்டிருக்கு.
அரசாங்க முத்திரையில் எந்த முத்திரை எந்த கோயில் இருக்கு?
ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம்.
அதுதான் எனக்கு சந்தேகம்.
உங்களுக்கு சந்தேகமா?
மதுரை மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வச்சிருக்காம்ல, தஞ்சை பெரிய கோயில் வச்சிருக்காம்ல, காளையார் கோயில் வச்சிருக்காமே, ஸ்ரீரங்க ஸ்ரீரங்கம் கோயில் வச்சிருக்காம்ல, ஏன் இந்த கோயில வைக்காம ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில வச்சாங்க?
ஆமா ஆமா, வச்சிருக்கலாமே, தாராளம் தாராளம் வச்சிருக்கலாம். ஏன் சாமி, நீங்க சொல்றது போல மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வச்சிருக்கலாம், ஸ்ரீரங்க கோபுரம் வச்சிருக்கலாம், தஞ்சை பெரிய கோபுரம் வச்சிருக்கலாம், காளையார் கோயில். ஏன்னா இதெல்லாம் வைக்காம ஏன் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்தை வச்சாங்கன்னா இதுல சிற்பங்கள் கிடையாது.
ஓ,
சிற்பங்கள் இல்லாததுனால அந்த கோபுரத்துல ஒண்ணுமே அங்க வச்சிருக்காங்க. ஏன்னு கேட்டோம்னா எம்மதமும் சம்மதம் அப்படிங்கிறாங்க.
நான் சொன்ன எல்லா ஆலயங்களும் சிற்பங்கள் இருக்கிறது.
ஆமா,
ஆனால் அந்த ஆலயத்திலே சிற்பம் கிடையாது என்பதற்காகத்தான் அந்த ஆலயத்தை அரசாங்கத்திலே வாய்மையே வெல்லும்.
அந்த அரசாங்கத்தையே வச்சிருக்காங்க. வெல்லும்.
அதற்காக மகன் மகாத்மா காந்தி சொன்னார், சத்தியமேவ ஜெயதே என்று சொன்னார்.
ஆமா,
அதுக்காக தான் அந்த கோவிலுக்கு ஒரு அருமை இருக்கு. நல்ல விஷயமா. ஏன்னா நான் தனியா பேசிட்டு இருப்பேன், பொம்பளை பிள்ளைகளை நிக்க வச்சு பேசியிருக்கேன் நான். ஏன்னா எனக்கு வாய்மை பிரதிவாதியா பேசணும்னு ஒரு ஆள் இருக்கா, நல்ல ஆளா வச்சிருக்கேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாட்ச் இருக்கு. ஏன்னா தாரம் வாய்த்தது
திருவள்ளுவருக்கு.
எனக்கு, நீ வாச்சிருக்கேன்னு சொல்ல வந்தேன், அதுக்கு ஒரு விளக்கம் சொல்ல வந்தேன். அதே நீ முந்திர முந்திரி கொட்ட மாதிரி
ஏன் சாமி, எனக்கு தெரியும், நான் சொல்றேன். தெரியாம இருந்தா சொல்லாம இருக்கலாம். தெரியாதனால சொல்றதுல இருக்கு. நீங்க மட்டும் தான் சொல்லு, நான் சொல்லக்கூடாதோ?
சவுடால சொல்லக்கூடாதோ? நான் சொல்லலாமோ? சவுடால இங்க வந்து சவுடால வச்சுட்டு போகாத, சரியா? தாரம் வாய்த்தது இனிமே நான் சொல்றேன் மீதி போற, சரியா?
திருவள்ளுவருக்கு,
இன்னும் நீங்க பேச வந்தேன். தம்பி வாய்த்தது,
ஸ்ரீராமருக்கு சுவாமி,
வில்லு வாய்த்தது யாருக்கு என்றார்?
விஜயனுக்கு.
வில் வாய்த்தது
ஏன் சாமி முறைச்ச உடனே பயந்துருவாங்க நினைப்பா உங்களுக்கு? என்னமா மிரட்டுறீங்க?
வில் வாய்த்தது விஜயனுக்கு, சிம்மாசனம் வாய்த்தது
ஆமா, விக்ரமாதித்தனுக்கு.
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று வாய்த்திருக்கிறது.
ஆமா சுவாமி.
அதற்காகத்தான் அந்த உலகத்திலே பெருமைகள் எதையெல்லாம் பெருமைகள் இதெல்லாம் ஆலயங்களுக்கு அந்த ஆலயங்கள் என்பது கும்பாபிஷேகம்.
ஆமா
அந்த கும்பாபிஷேகம் என்பதற்கு அதற்கு மண்டலாபிஷேகம், மண்டலாபிஷேகம் முடிஞ்சு அதுக்கு நூத்தி எட்டு மந்திரம். அந்த மந்திரத்தை தான் சொல்றேன். ஏன் மண்டலாபிஷேகம் வைக்கிறோம், ஏன் நூத்தி எட்டு மந்திரத்தை சொல்றோம், ஏன் கும்பாபிஷேகம் வைக்கிறோம்னா அதற்காக பன்னிரெண்டு ஆண்டு காலங்களுக்கு ஒரு முறை. ஏனென்றால் பன்னிரெண்டு ஆண்டு காலங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு மூன்று வருடங்களும் ஒவ்வொரு இடங்களிலே அந்த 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 கற்பகத்தினுடைய அருள் அங்கே இருக்குமா. முதலிலே மூன்று ஆண்டு காலங்களில் அந்த சக்தி இங்கே இருக்கும், மேல கும்ப கும்பத்துல இருக்கும். இரண்டாவது மூன்று ஆண்டு காலங்கள் அங்கே கற்பகிரகத்தில் இருக்கும். அடுத்து வந்து பலிபீடத்துக்கு வரும், அடுத்து கொடி மரத்துக்கு வரும். மூன்று மூன்று ஆண்டுகளாக நான்கு மூன்று ஆண்டுகள் நான்கு பன்னெண்டு அப்படி இருந்துட்டு அதற்கப்புறம் வெளியே செல்லக்கூடாது என்பதற்காக சக்திகளை மறுபடியும் உள்ளடக்கி அந்த பன்னிரண்டு ஆண்டு காலங்கள் கும்பாபிஷேகம். அதற்கப்புறம் நாற்பத்தி எட்டாவது மண்டலாபிஷேகம். ஏன் நாற்பத்தி எட்டாவது மண்டலாபிஷேகம் அப்படின்னா ஒரு மனிதனுக்கும் அதற்கு ஒற்றுமை இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னா ஒரு மனிதனுக்கு ராசிகள் என்பது பன்னிரண்டு ராசி.
ஆமா சுவாமி.
என்னென்ன ராசி அப்படின்னா மேசம்,
ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டு ராசி சுவாமி. ம்
இது நல்லா தெரியும், பன்னிரண்டு ராசி இருக்கிறது.
ஆமா இருக்குல்ல.
ஆனா ஒரு மனிதனுக்கு நட்சத்திரம் என்பது இருபத்தி ஏழு.
இருபத்தி ஏழு நட்சத்திரம்.
அசுவனி, பரணி, கார்த்திகை.
கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூச, பூரம், ஆயில்யம், மகம், பூசம், உத்திரம், கஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி என்று சொல்லக்கூடிய
எனக்கு நிறைய வேலை மிச்சம். நான் பதில் சொல்ல போவேன், அப்புறம் பதில் சொல்ல போவேன் நீ சொல்லிருக்கீங்க.
வேலை மிச்சமா.
அதனால ஒரு மனிதனுக்கு கிரகம் என்பது ஒன்பது கிரகங்கள்.
ஆமா சுவாமி.
என்னென்ன கிரகம் அப்படின்னா
சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், சுக்கிரன், சனி, ராகு, கேது, ஒன்பது கிரகங்கள்.
இருபத்தி ஏழு நட்சத்திரம், பன்னெண்டு ராசி.
ஆமா சுவாமி. ஆமா
இருபத்தி ஏழு பன்னெண்டு எத்தனைனா முப்பத்தி ஒன்பது.
சரி.
முப்பத்தி ஒன்பதோட கிரகங்கள் ஒன்பது சேர்த்தா நாற்பத்தி எட்டு. எத்தனாவது மண்டலாட்சியா?
நாற்பத்தி எட்டு.
நாற்பத்தி எட்டாவது மண்டலாட்சி. அது நாற்பத்தி எட்டு. அதுக்கே நூத்தி எட்டு மண்டலம் சொன்னோம்னா நாற்பத்தெட்டோட ஒரு மனுஷன் பிறந்தது இந்த வருஷம் அப்படிங்கிறக்காகத்தான் பிரபவ விபவ சுக்கில பிரமதுத புருஷோத்தனி ஆங்கிரச ஸ்ரீமுக பவ யுவ தாது ஈஸ்வர பரிதானிய பிரமாதி விக்ரம விசு சித்திரபானு.
சபான தாரண பார்த்திப வீய சர்வசித்த சர்வதாரி விரோதி விக்கிருதி கர நந்தன விஜய ஜெய மன்மத துன்முகி கேவிளம்பி விளம்பி விகாரி சார்வரி விளவ சுபகிருது சோபகிருது குரோதி இசாவச பராபவ விளவங்க கீழக சௌமிய சாதாரண விரோதி குருதி பிரதாபி பிரமாதிஷ ஆனந்த ராட்சச நல பிங்கள காலத்தி சித்தார்த்தி ரௌத்தரி துன்மதி துந்துபி ருத்ரோத்காரி ரக்தாசி குரோதன அக்ஷய என்று சொல்லக்கூடிய அறுபது வருடங்கள்.
நீ உங்க அண்ணனும் ஒரு பள்ளிக்கூடத்துல பாடம் படிச்சிருப்பீங்க போல இருக்கு.
நீங்க
ஏன்னா நீங்க நான் சொல்லிட்டு போயிட நீங்க உடனே சொல்லு. அவளை நான் சொல்ல விட்டேன் வேடிக்கை பார்த்து நீ அதுக்கு மேல ஏங்கிறதுக்கு முதல்ல நீ முந்திட்டு போற. மொத்தம் அறுபது, நாற்பத்தெட்டு அது சேர்ந்தா மொத்தம் நூத்தி எட்டு.
ஆமா சுவாமி. நூத்தி எட்டு மந்திரம்.
பாத்தீங்களா? ஆனா ஆரம்பத்துல எதை சொன்னார்களோ அது போல விவரங்களை பூரா சொல்லணுங்கிறக்காகத்தான் உங்களை பற்றி நான் கேட்கும் கேள்வி என்னவென்று நீங்கள் நினைக்கும் பொழுது எப்படிப்பட்ட கேள்வி என்றால் நீங்க வண்டு வேலை கருணாடு மோடி பார்த்தே நாடக சொல்போம். உன் பேரு உனது நாட்டி பேர் பூர்வமா பார்க்கலாம்.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடு மழை நாடு என்பார் சுவாமி.
ஆயிரம் பொய்ய சொல்லி ஒரு திருமணம் முடினாங்க.
எப்படி எப்படி
ஆயிரம் பொய்ய சொல்லி திருமணம் முடினா
ஆயிரம் முறை போய் சொல்லி ஒரு திருமணத்தை முடிக்க வேண்டும்.
பழமொழி.
இது விளக்கம்.
நாங்க பழமொழி சொல்றோமா, இந்த அம்மா விளக்கம் சொல்றாங்களாம். அதிகம் படிச்ச மூஞ்சுரு கழனி பாலையில முடிஞ்சிச்சுன்னு
அதிகம் வடித்த முன்சோறு கழனி பானையில் விழுந்தது.
நான் சொன்னது பழமொழி.
இது விளக்கம்.
ஏன்னா விளக்கம் சொன்ன விளக்கண கருப்பி விளக்கணம் முடிச்சிருக்காத விளக்கம், அந்த சொன்னது விளக்கம். ஆயிரம் பேரை கொண்டவன் அரை வைத்தியம் தான்.
ஆயிரம் பேரை கொண்டவன், ஆயிரம் பெயரை கொன்றவன்.
ஆயிரம் பேர்களை கொண்டவன் அரை வைத்தியம் அப்படிங்கிறதுக்காக ஆயிரம் பேரை கொண்டவன் அரை வைத்தியம்.
ஆயிரம் பேர் ஆயிரம் பேரை வச்சுட்டாலும்
ஆறிலும் சாவு நூறிலும் சாவுடாங்க.
ஆமா
தலைக்கு வந்து தலைப்பாவோட போச்சுங்க.
ஆமா
தலைக்கு வந்தது ஏன் தலைப்பாவோட போச்சு அப்படின்னா, குந்தி தேவியாகப்பட்டவை கர்ணனிடத்துல கேட்கிறா, ஐயா நம்ம பிள்ளைகள்னா அஞ்சு பேரும் உனக்கு தம்பி, நீ அர்ஜுனனை அர்ஜுனன் மீது நாங்க
நாகாஸ்திரத்தை ஏவும் போது
கதை தெரியுமா தெரியாதா?
ஆமா ஆமா
தெரியுமா தெரியாதா? ஆமா ஆமா இல்ல நான் கதையை சொல்
இல்ல காதை தெரியறனாலதான் நான் நாகாஸ்திரத்தை ஏவும் போது ஒரு அஸ்திரத்துக்கு மேல இன்னொரு அஸ்திரம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி குந்தி தேவி சொன்னாங்க. அதனால கர்ணனாகப்பட்ட என்ன ஒரு அஸ்திரத்தை ஏறினதுக்கு அப்புறம் கீழே கிருஷ்ண பரமாத்மா தேர் அழுத்தி பிடிக்கிறாரு. பிடிச்ச உடனே இந்த அஸ்திரத்தை ஏவும் பொழுது தலப்பகையோட தூக்கிட்டு போயிடுச்சு.
விளக்கம் தெரிஞ்சுன்னா நான் முதல்ல வாங்கி வந்த மாதிரி இப்ப வேகமா வாயை சொல்ல முடியானே. ஆனா நான் என்ன செஞ்சேன், கதை இந்த பிள்ளைக்கு தெரியாத உலகத்துன்னு பாதி கதையை சொல்லிட்டேன். அப்ப அந்த பாதி கதையோட நீ தெரியாம தெரிஞ்சியா?
ஆஹா, நீங்க ஒருவேளை நான் நீங்க ஆரம்பிச்சிடப்ப ஒருவேளை உங்களுக்கு தெரியாம இருந்துச்சுன்னா.
எனக்கு தெரியாம இருக்குன்னு நாங்க ஒரு கதையை விடுறோமா? சரி, ஆறிலும் சாவு நூறிலும் சாவுடா என்ன?
ஆமா சுவாமி, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, நூறு வயசுலயும் சாவு.
ஆறு வயசு நீ சாவு
அப்படி இல்ல, அதுக்கு தனி கதை இருக்கு.
என்ன கதை?
மகாபாரதத்திலே குந்தி தேவிக்கு பிறந்தவங்க எத்தனை பேர் அப்படின்னா அஞ்சு பேர் இருக்காங்க.
அஞ்சு பேர் குந்தி பிறந்தாங்களா?
ஆமா
நாலு பேர் பிறந்தாங்க. மாத்திராதேவிக்கு ரெண்டு பேர் பிறந்தாங்க. மொத்தம் ஆறு பேர். பாண்டவர் என்பது அஞ்சு பேர்.
ஆமா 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 அஞ்சு பேர் இருக்காங்கல்ல, அஞ்சு பேரோட சேர்த்து கர்ணனாகப்பட்டவன் வந்து குந்தி தேவி கேக்குறா.
தர்மன், பீமன், அர்ஜுன், நகுலன், சகாதேவன், அந்த அஞ்சு பேர். அப்ப அஞ்சு பேர்ல ஆமா
குந்தி தேவி சொல்றா, நீ வந்து என்னோட உங்க தம்பி கூட போய் இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி குந்தி தேவி சொல்றாங்க. சொன்ன உடனே இவங்களை எங்க கௌரவர்கள் நூறு பேர் இருக்காங்க பாத்தீங்களா, அங்கேயும் போய் இங்க இருக்க ஆறுலயும் இங்க இருந்தாலும் சாவு ஏன் எப்படி வரப்போகுது, நூறு பேர் அங்க போய் நான் சேர்ந்தாலும் சாவு தான் வரப்போகுது.
சரி, ஏன் நூத்தி ஒண்ணுல நூறு பேரோட கர்ணனை சேர்த்தா எத்தனை பேரு?
அது ஏன்னா அந்த ஒருத்தன் நல்லவனாச்சே, அவன் அவன் தான் விகர்ணன் என்று சொல்லக்கூடியவன்.
நூத்தி ஒண்ணு. அப்ப நூத்தி நல்லவனா
அதனால நூறு பேர் அவனோட சேர்த்தா நூறு.
மொத்தம் தொண்ணூத்தி ஒன்பது.
ஆமா
தொண்ணூத்தி ஒன்பது பேர்ல நூறாவது ஆளா இருந்தாலும் சாவு, அஞ்சு பேர்ல ஆறாவது இருந்தாலும் சாவு, நூறு
ஆமா, சாவு நூறாவது சாவு. அதனால ஆறிலும் சாவு நூறிலும் சாவு.
பாண்டவர்கள் எத்தனை பேரு?
அஞ்சு பேரு.
யார் யாரு?
தருமன், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லக்கூடியவர்கள்.
தர்மன் யாருக்கு பிறந்தா?
யம தர்மனுக்கு, வாயு தேவனுக்கு, தேவேந்திரனுக்கு, அஸ்வினி தேவர்களுக்கு பிறந்தாங்க சுவாமி.
பீமன் யாருக்கு பிறந்த? அர்ஜுன் யாருக்கு பிறந்த? நகுலன் சகாதேவன் யாருக்கு பிறந்தாங்க? பாண்டவர்கள் எத்தனை பேரு?
அஞ்சு பேரு.
அவரை எதிர்த்து நின்ன கௌரவர்கள் எத்தனை பேரு?
நூறு பேரு.
பாண்டவர்கள் எத்தனை பேரு?
அஞ்சு பேரு.
கௌரவர்கள் எத்தனை பேரு?
நூறு பேரு.
நூறு பேர். பேர் என்ன? எங்க இருந்தாலும் உருட்டிட்டு போயிருவேன். அதனால பரவகாலத்தை வீணாய் பாழாக்கி விடலாமோ அம்மா.
ஏன் சுவாமி நீங்க என்ன
பரவ காலத்தை வீணாய் பாழாக்கி விடலாமோ? உனக்கு என்ன கேட்டா?
இப்ப நீங்க என்ன என்ன கேட்டீங்க? என்ன கேட்டீங்க?
பருவகாலத்தை வீணாய் பாழாக்கி விடலாம்.
அதுக்கு முன்னாடி என்ன கேட்டீங்க?
பாண்டவர்கள் அஞ்சு பேரு, கௌரவர்கள் நூறு பேரு.
ஆமா ஆமா, அஞ்சு பேரு, நூறு பேரு அப்படின்னு என்ன கேட்டீங்க?
பாண்டவர்கள் யாராரு? கௌரவர்கள் யாராரு? பேர் என்ன கேட்டல?
துரியோதனன், துச்சாதனன், துஷகன், துஷலன், ஜலகந்தன், சகன், சமன், விந்தன், அர்விந்தன், துர்தர்சன், சுபாகு, துஷ்பிரதர்சன், துர்மர்சன், துர்முகன், துஷ்கர்ணன், விகர்ணன், சலன், சத்துவன், சுலோசன், சித்திரன், உபசித்திரன், சித்ராசன், சாரசித்திரன், சராசரன், துர்மதன், துர்விகாசன், இழுசி, உடனந்தவன், ஊர்ணநாபன், சுனாபன், நந்தன், உபநந்தன், சித்திரவாணன், சித்திரவர்மன், சுவர்மன், துர்விபோசன், அயோபாகு, மகாபாகு, சித்ராங்கன், சித்திரகுண்டலன், பீமவேலன், பீமவேலன், வாழகி, வேலவர்த்தன், உக்ராயிரன், சித்ராயிரன், நிசாங்கி, பாசி, விருந்தாரகன், திருதவர்மன், திருதசந்திரன், திருதசந்த, அந்தூதரன், சோமகீர்த்தி, வாதவேகன், சுவர்ச்சன், ஜராசந்தன், சத்யசந்தன், சதாசுவ, உக்ரசரவ, சுக்ரசேனன், சினானி, துஷ்பராஜ, அபராஜிதன், குந்தசாயி, விசாலாசன், துராதரன், திருதகஸ்தன், சுபஸ்த, வாதவேகன், சுவர்ச்சன், ராஜேகன், பகவாசி, நாகத்தை, கவசி, குந்தை, கிரதானன், பீம விக்ரன், லோலமன், அபயா, திருததாசயம், திருதகர்மாவும், அனாதிருசன், குந்தை, வேடி, விராஜஸ் என்று சொல்லக்கூடிய கௌரவர்கள் நூறு பேர் இருக்காங்க சுவாமி.
தெரிஞ்சிருக்குல, நல்லா இருக்க. தெரிஞ்சிருந்தா முதல்ல சொல்ல வேண்டிய, ஏன் முழிச்ச பேய் முடியா?
ஏய் முடியா?
என்ன கேட்டவன பதில் தெரிஞ்சா சொல்ல வேண்டியனமா? அப்புறம் நின்று நிறைய திகச்ச.
ஆ அது இல்ல சாமி.
ஓ அப்படியா, நல்லா இருக்கணுமா? அது கிடையாது. ஏன்னா இந்த தெய்வத்துடைய இந்த மாரியம்மன் கோவில் ஆலய விழாவுக்கு வர்றதே மிகப்பெரிய விஷயம். அவ்வளவு சீக்கிரமா யாருக்கும் கொடுத்து வைக்காது, கொடுத்து வச்சுக்கோ உங்களுக்கு. அந்த தெய்வத்தினுடைய நல்ல அருளாசி, மக்களுடைய ஆசைகள் உனக்கு கிடைச்சிடணும். அது போல அவருடைய ஆசையும் தெய்வத்துடைய அருட்காசு உங்களுக்கு கிடைக்கணும். வாழ்க வளர்க, பலமோடு வாழ்க, நல்லா இருக்கணும் அப்படின்னு அப்படின்னு மட்டும் நான் உன்னை வாத்திட்டு போயிடுன்னு மட்டும் நினைக்காத.
நன்றி. ஐ வேற என்ன சாமி இருக்குன்னா
இன்னும் இன்னும் சின்ன என்ன வேணாலும் பார்ப்பேன். இங்க பாருங்க, இதெல்லாம் நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுது. ஆனா இன்னொரு விஷயம் நான் சொல்றேன், நல்லா பாருங்க.
என்ன?
என்ன சொல்றேனோ அதை உங்களால திருப்பி சொல்ல முடியுமாங்கிற மட்டும் நீங்க நிறைய பேர் சொல்லியிருக்கேன், திருப்பி சொன்னவங்க கிடையாது.
ஏன் சாமி? ஆமா. ஆ என்னது?
நீங்க சொல்றீங்களான்னு பாருங்க. தத்தித்தா தாதுதி தூதுதி தத்துதி துத்தி துதைதி துதைத்தா தூதுதி தித்தித்த தித்தித்த தாதது தித்தித்த தெத்தாதோ தித்தித்த தாது.
அடவுலே
சொல்லுங்க பாப்பா, யாரெல்லாம் இந்த தத்தித்தா போடுறதுன்னு பாப்போம். போடுங்க.
தத்தித்தா தாதுதி தூதுதி தத்துதி துத்தி துதைதி துதைத்தா தூதுதி தித்தித்த தித்தித்த தாதத தித்தித்த தத்தாதோ தித்தித்த தாது.
என்ன உடனே சொல்லிட்டேன்?
வாத்தியார் உனக்கு எழுதி கொடுத்தாரா இல்லையா?
யாருமே எழுதி கொடுக்கல சாமி.
எழுதி கொடுக்கல. அப்புறம் எப்படி நான் சொன்னேன்?
வாய் பாக்குறேன்ல,
உனக்கு வாய் வாக்குற வேலை நிறைய இருக்கு. பொம்பளை பிள்ளை வாய் பார்க்க கூடாது. வாயை பார்த்தோம்னா வாய் வாயா பார்த்தேன்னா வாயை கிழிச்சு விடுவேன்.
நீங்க சொன்னீங்கல்ல, சொன்ன உடனே மனப்பாடம் ஆயிடுச்சு.
அதாம்மா சொன்னது அப்படியே நான் வந்து தெளிவா இல்லைன்னா ஒரு சொல்லுவேன் தத்தி தாத்தா துத்தி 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 தா துத்தி தித்தி தத்தி தி தா தி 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 தத்தா அப்படின்னு சொல்லிடுவேன். உன்ட்ட மட்டும் தத்தி தா தா துதி தூ துதி தத்துதின்னு சொன்னேன்.
ஆமா, ஆ
அதனால நீ வாய் பார்த்திருக்க. இனிமே உனக்கு வாய் வாக்குற வேலை வச்சு கொடுக்குறக்க. தனியா இருக்கியா வேற யார் இருக்கியா?
கூட தான் இருக்கு சாமி.
நான் தான் உனக்கு நல்ல புருஷனா பார்த்துருக்கேன். ஏங்க பார்த்துருக்கேன். எப்படிப்பட்ட மாப்பிள்ளை என்பது உள்ளவன் அனைத்து அந்த ஆறுமுக கந்தனாமா கும்புருசனே.
அனைத்து
இங்க விட்டுட்டு போயிட்டு வச்சாரு. மாசி இருபத்தி ரெண்டு பட்டணம் வர்றேன். அங்கே மிச்ச சாறு எடுக்கிறதுக்கு காத்திருக்கேன். அதனால அதை உள்ளவை அனைத்து வா அந்த ஆறுமுக கந்தனாமா கும்புருசனே. சரியா தப்பா நீ சொல்லுகின்ற சாமி நான் சொல்லுகின்ற வழியே சரி. அதை உள்ளவன் அனைத்து வா அந்த ஆறுமுக கந்தனாமா எட்டு பட்சமே முத்தானவன் அவன் இட்டமாட்டு பக்தர்களை சொத்தானவன். எட்டு பட்சமே முத்தானவன் அவன் இட்டமாட்டு பக்தர்களை சொத்தானவன். சிவகாமி நமைக்கவன் ஒருத்தானவன். சிவகாமி அம்மையவள் உருத்தானவள். சிங்காரி உந்தனுக்கு பொருத்தமானவன்.
அனைத்து
தேனோட மயிலோடு விளையாடவே நீ விரைவாக அவனோடு உரையாட உரையாக மனமேசை சரியாகவே
சரியாகவே
நல்ல முடிவோடு கவர்ந்து தான் ஏறுவாய். உள்ளவே ஆனந்த ஆறுமுக கந்தனாமா
புருஷனே.
அல்ல மகளம் என்ற காபாசையை நிமிடந்து
அல்லும் பகலும்
அவனை
பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே,
பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே.
பூமியும் வாழ்த்தும் புகழும் நாரதரை கைப்பறித்து செல்லாது போ.
நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாய். அதனால் பயன் பண்ணி நாளை சுரத்து முறப்பன்மார் கூட மறுபடித்து வைக்காவிட்டால் நான் பிரம்மத்தின் ஆகவில்லை. நான் அணிந்து வந்து பிரம்ம வருஷம் சபதம் சத்தியம் வருகிறேன்.
அண்ணே, இதே வாலிங்க ஏத்துனேன். இந்த பாத்துக்கண்ணே
ஹலோ ஹலோ.
பேசு.
என்னைக்கு இருந்தாலும் முருகப்பெருமானே திருமணம் முடிக்கணும் ஒரு குறிக்கோள்ல இருக்கேன். உம் ஆமா, ஆசை. என்னைக்கே இருந்தாலும் முருகப்பெருமானே திருமணம் முடிக்கணும் ஒரு ஆசை. அவங்கள்ட்ட வேணாம்னு சொன்னா அது ஒரு காரணம். ஆஹ் அதனால எல்லாத்துக்கும் அருட்காட்சிகள் தரட்டும். நன்றி.